ஒரு மகிழ்ச்சி எதுவுமே கிடைக்காது என்று இந்த நேரத்தில் எல்லாம் கே உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அதே போல நமக்கு கிடைச்ச அமைச்சர் அண்ணன் சுவாமிநாதனை அன்னைக்கு கூட பெப்சி என்ன செல்வமணி அண்ணனும் லிங்குசாமி அண்ணனும் தலைவரை பார்க்க வந்தாங்க. ஆக்சுவலாக வந்தது வேற விஷயமா, ஒரு புகைப்படம் கொடுக்க தான் வந்தாங்க. ஆனா தொழிற்சங்க தலைவர்னா என்னதான் இருந்தாலும் ஒரு கோரிக்கை வச்சாதானே அது நல்லா இருக்கணும்னு உடனடியாக ரெண்டு கோரிக்கையை வச்சாங்க. அடுத்த நிமிஷமே அதை வந்து அமைச்சர்கிட்ட பேசி நானும் அண்ணனும் போய் சிஎம் செக்ரட்டரி பார்த்துட்டு வந்திருக்கோம். அது கூடிய விரைவில் அவரே பப்ளிசிட்டி அவரே உங்களுக்கு சொல்லுவாரு. அதை எல்லாமே சுவாமிநாதன் மறுநாள் அந்த ஊர்ல இருந்து அமைச்சர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், முருகன் நேற்று அதை.
நாங்கள் வந்து உதவி துணை இணை இயக்குநர்களுக்கு புதிய ஊதிய உயர்வை வந்து ஒப்பந்தத்தை வந்து தயாரிப்பாளர் சங்கத்தோடு நாங்கள் போட்டிருக்கோம். இந்த நீண்ட நாள் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக இந்த இந்த சங்கத்தை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் நம்ம தான் ஆரம்பிச்சோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதனுடைய ஃபவுண்டர் நிறுவனராக இருந்து நான் ஆரம்பித்தேன். இன்னைக்கு இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு இந்த சங்கம் ஆரம்பிச்சு. ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஊதிய உயர்வை நம்ம வந்து கடும் போராட்டத்துக்கு மத்தியில் இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த சின்னத்தை சார்ந்த கூட்டமைப்புகளுக்கு இதுவரை எல்லாமே வாடகை கட்டடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களிடத்திலே நமது ஐயா பேச்சுவார்த்தை நடத்தி நிச்சயம் நமக்கு ஒரு நல்ல இலவச இடத்தை வழங்குவார்கள் என்ற கோரிக்கையை மாண்புமிகு அமைச்சர் பெருமான் அவர்களுக்கு நாங்கள் இந்த கோரிக்கையை வைக்கிறோம். நிச்சயமா எல்லாத்தையும் செய்கிறாங்க. இப்போ வந்து தமிழ் வளர்ச்சியிலேருந்து சரி, நம்ம திரைத்துறையினருக்கும் நிறைய ஏகப்பட்ட நலத்திட்டங்கள். அதாவது வந்துட்டு நம்ம ஐயா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த இது கொண்டு வந்தாங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரை நலவாரியத்திலேருந்து அத்தனை திட்டங்களும் செம்மையாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
இயக்குனர்கள் சங்கத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் மங்கை ஹரிராஜன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்று இங்கே நல்லதொரு கருத்துக்களையும் உங்களுக்கு பல்வேறு வழிகாட்டுதலையும் தந்து உரையாற்றி நிறைவு செய்திருக்கிற தென்னிந்திய திரைப்பட நடிகர்கள் சங்கத்தினுடைய துணைத் தலைவர், தமிழ்நாடு அரசு வீட்டு வசதி வாரியத்துடைய தலைவர் எனது அன்புக்குரிய அண்ணன் பூச்சி முருகன் அவர்களே, இங்கே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பெப்சியின் தலைவர் அன்புக்குரிய சகோதரர் ஆர் கே செல்வமணி அவர்களே, மற்றும் வருகின்றிருக்கின்ற திரைப்பட நடிகை இயக்குநராக விளங்கி கொண்டிருக்கிற சகோதரியார் குட்டி பத்மினி அவர்களே, நடிகர் இயக்குனர் மரியாதைக்குரிய திரு எஸ் வி சேகர் அவர்களே, மற்றும் தயாரிப்பாளர் சங்கத்துடைய பிஆர்ஓ திரு முரளி அவர்களே, மற்றும் வருகின்றிருக்கின்ற ஏனைய சா அந்நிய மண்ணிலே அந்நியரிடத்தில் அடி அடி அடிபணிந்து கிடந்த நம்முடைய தேசத்தை விடுதலை போராட்டத்தின் தியாகத்தால் போற நம்முடைய முன்னோர்களின் தியாகத்தால் அந்த சுதந்திரத்தை நாம் பெற்றோம். அந்த வகையில் ஒரு சுதந்திர சுவாச காற்றை சுவாசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவரெல்லாம் உருவாக்கி தந்திருக்கார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தையும் உரித்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு இங்கே நம்முடைய அண்ணன் பூச்சி முருகன் அவர்கள் இங்கே சிறப்பாக இங்கே பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றார்கள். அதே போல சொன்னார்கள், அதாவது கூடி பேசி எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு முடிவெடுத்து அதன்படி நடக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது உள்ளபடியே சொல்வார்களே, அடிக்கடி நீதிமன்றம் எல்லாம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தேவைப்பட்டால் ஒழிய சட்டத்தை பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்று சொன்னார். நானும் அதை
வந்து அது காவேரியில கலந்து வீணாக கடலிலே கலக்கிறது. எனவே இந்த மாதிரி அணை கட்ட வேண்டும் கோரிக்கை வைக்கிறார். சரி என்று ஒத்துக்கொள்கிறார், வெற்றியும் பெறுகிறார், முதலமைச்சரும் ஆகிவிடுகிறார். ஆனால் கண்டுகொள்ளவில்லை என்று தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறார். அதற்கு பிறகு கோவை மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர், அன்றைக்கெல்லாம் ஒருங்கிணைந்த கோவை, அவரை அனுப்பி வைத்து அதை வாபஸ் பெற வைத்து அந்த அணை கட்டுகிறார். அப்படி அந்த கட்டிய பிறகு இன்றைக்கு ஒரு ஆண்டுக்கு ஏறத்தாழ ரெண்டு லட்சம் ஏக்கர் இரண்டு போகம் பாசனம் பெறக்கூடிய வகையில் அந்த அணை அமைந்த ஒரு தியாகி என்கிற ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது பல்வேறு சாதனைகளை புரிந்திருக்கிறார்கள். நேற்றை கூட நீங்கள் அறிந்திருப்பீர்கள், நம்முடைய தமிழ்நாடு அரசின் சார்பில் அனைத்து துறையிலும் சாதனைகள் மலர் என்கிற வகையில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டார்கள் மூன்றாண்டு கால சாதனைகளை.